ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்க போவது இந்த வெயில் காலத்தில் வரும் வேர்க்கூர், வேனல் கட்டி, இதுகளை எப்படி சுகமாக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். ஹோமியோபதியில் பல மருந்துகள் இருக்கின்றன. அது நீங்கள் கடையில் போய் வாங்கி சாப்பிடணும். ஆனால் உங்கள் வீட்டிலேயே இந்த மேலே தேய்த்து குளிக்கிற ஒரு பவுடரை தயார் பண்ணி கொண்டால் இந்த வேனல் காலத்தில் வரும் கட்டிகள், வேர்க்கூர் போன்றவைகள் வராமல் தடுக்கலாம். ஒரு எளிய முறை. இப்போ நீங்கள் வீட்டில் எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணுறீங்க, தோலை தூர போட்டுறீங்க. அந்த எலுமிச்சம்பழ தோலை காய வச்சு வச்சுருக்கணும். அடுத்தப்போ ஆரஞ்சு பழம், ஆரஞ்சு பழ தோலையும் காய வச்சு வச்சுருக்கணும். அடுத்தாற்போல் பப்பாளி பழம், இந்த பப்பாளி பழ தோலையும் காய வச்சு வச்சுருக்கணும். இதை பந்தஸ்தாக வச்சுருந்தீங்கன்னா நான் இப்போ சொல்ல போகிற பவுடரை ஈஸியாக தயார் பண்ணிடலாம். எலுமிச்சம்பழ பவுடர், எ எலுமிச்சம்பழத்தை காய வச்சு அதை அதை அது அது அதுக்கு அடுத்தாற்போல் ஆரஞ்சு பழம், பப்பாளி, இந்த மூணுடைய தோல் தூர போடக்கூடிய பொருள், அதை பத்திரமாக காய வைத்து வைத்திருங்கள். அடுத்தாற்போல் அதோடு கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு, வெட்டிவேர், தேவதாரு பட்டை, மகிழம்பூ, வசம்பு, ஆவாரம்பூ, பூந்திக்கொட்டை, இவ்வளோ நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், குறைஞ்ச விலை தான். இதையும் வாங்கி வைத்து இந்த தோல்களையும் சேர்த்து வைத்து ஒன்றாக பவுடராக்கி நீங்கள் உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் நல்லா தேய்த்து காலை மாலை குளித்து வந்தால் உங்களுக்கு வேனல் கட்டி வராது, முகத்தில் பருக்கள் வராது. குழந்தைகளுக்கு இந்த சீர்குணம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வராது. நல்லா உங்களுக்கு கமகமான மணமாக இருக்கும். ஆக இதை பயன்படுத்தி இந்த கோடை காலத்தில் வரும் இந்த வேர்க்கூர், வேனல் கட்டி போன்றவைகளை நீங்கள் தடுத்து இருக்குமாறு, வளர்ச்சியாக நன்றாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.